வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இருபத்தி ஓராவது அத்தியாயமான அல் அன்பியா என்கின்ற அத்தியாயத்தினுடைய முதலாவது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் மறுமை நாளை குறித்தும் நம்முடைய விசாரணையை குறித்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை, ஒருவர் முஸ்லீமாக வேண்டுமென்றால் ஆறு முக்கியமான விஷயங்களை அவர் ஈமான் கொண்டிருக்க வேண்டும், நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆறு விஷயங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஆனால் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் இரண்டை மட்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பான். ஏராளமான ஹதீஸ்களை நம்மால பார்க்க முடியும். ஒமன் கான மின்கும் யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி இருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் மௌனமாக இருக்கட்டும். யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறாரோ அவர் தம்முடைய விருந்தினரை சங்கை செய்யட்டும். இப்படி நிறைய இடத்துல அல்லாஹ் எதை முன்னுரிமைப்படுத்திக்கிட்டே இருப்பானா, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறீர்களா, இதை அதிகம் அதிகமாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருப்பான். இந்த இரண்டினுடைய நம்பிக்கை என்பது நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு உறுதியா இருந்துச்சுன்னா அதிகமான தவறுகளில் நாம் ஈடுபட மாட்டோம். அந்த மறுமையை குறித்து பேசுகின்ற வசனம் இறைவன் இந்த முதலாவது வசனத்தில் பேசுகிறான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மனிதர்களுக்கு அவர்களினுடைய விசாரணை நெருங்கிவிட்டது. வஹும் ஃபி கஃலத்தி முஅரிலூன், விசாரணை கிட்ட வந்துகிட்டே இருக்கு. ஆனால் மனிதர்களினுடைய நிலைமை எப்படின்னா அவர்கள் அலட்சியமாக புறக்கணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த விசாரணையை பற்றிய ஒரு விதமான அவர்களிடத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, அவர்களிடத்தில் அந்த அதை எதிர்கொள்வதற்கான ஒரு தயாரிப்பு இல்லாத நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்று இறைவன் சுட்டி காட்டுகிறான். உண்மையிலே யோசிச்சு பாருங்க, எத்தனை மக்களுக்கு மறுமை நாள் கிட்டக்க இருக்குன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. பலரினுடைய நினைப்பு எப்படி தெரியுமா, நம்ம இன்னும் ஒரு நூறு வருஷம் வாழுவோம், நமக்கு மரணமும் தூரமாக இருக்கிறது, மறுமையும் தூரமாக இருக்கிறது என்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழுவோம், மறுமை நாள்லாம் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் ஆகும், அதை விட்டு நம்ம ரொம்ப தொலைவில் இருக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய காலம் அப்படிங்கிறது அதிகப்படியான ஏராளமான சிறிய அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டது. மறுமை நாளினுடைய சிறிய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் எது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நானும் மறுமை நாளும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாவும் மறுமை நாளுமே கிட்டக்க இருப்பதை போன்று நபிகளார் சொல்லுகிறார்கள், நானும் மறுமை நாளும் கிட்டக்க கிட்டக்க இருக்கிறோம். தம்முடைய ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் சேர்த்து வைத்து சொல்கிறார்கள். ரசூலுல்லாவினுடைய எண்ணம், சஹாபாக்களினுடைய எண்ணம்னா எப்படின்னா, மறுமை நாளைக்கு கூட வந்துடும், உடனே மறுமை வந்துவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் அனைவரும் அல்லாஹ் சொல்வதை போன்ற அலட்சியத்தில் இருக்கிறோம். மறுமை வரக்கலாம் இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. ரசூலுல்லாவும் மறுமை நாளும் நெருக்கத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சென்றே ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது. அப்ப நம்மளும் மறுமை நாளும் எவ்வளவு கிட்டத்தில் இருப்போம் யோசிச்சு பாருங்க. திடீரென்று மறுமை வந்து விட்டால் நாம் என்ன நன்மைகளை சேர்த்து வைத்திருக்கிறோம்? கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதித்து விட்டால் பாவ மன்னிப்பிற்கான வாசல் மூடப்பட்டு விடும்.
மறுமை நாளினுடைய பெரிய அடையாளங்கள் ஏதாவது நடந்துருச்சுன்னா அப்போ அல்லாஹ்ட்ட கையேந்தி அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடா என்றால் அப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு விடும். இப்பொழுதிலிருந்தே நமக்கான மரணம் எப்பொழுதும் கூட தெரியாது. இன்றைய தினத்தில் கூட நம்முடைய மரணம் இருக்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வாசகம் என்னவென்றால், நீங்கள் காலையை அடைந்தால் மாலையை எதிர்பார்க்காதீர்கள், மாலையை அடைந்தால் காலையை எதிர்பார்க்காதீர்கள். இப்படி ஒரு முஸ்லிமினுடைய உள்ளம் இருக்க வேண்டும். நம்ம இந்த உலகத்துல இன்னும் ஒரு சில நிமிடங்கள் கூட இருக்க மாட்டோம் என்று எண்ணி பார்த்தால் நிச்சயம் அதிகம் அதிகமான நற்காரியத்தை செய்வோம். எவ்வளவு பெரிய இழப்பு நமக்கு பெருசா தெரியாது. யோசிச்சு பாருங்க, நாளைக்கு மரணிக்க போறோம்னு நம்ம நினைச்சிட்டோம்னா இன்றைக்கு நமக்கு ஒரு கை போயிருச்சு, அதை நினைச்சு கவலைப்படுவோமா? நாளைக்கு உயிரே போக போகுது, இன்னைக்கு கைதானே போனது என்று நமக்கு மிகப்பெரிய இழப்புகள் கூட பெரிய இழப்பாக தெரியாது. அதிகம் அதிகமாக பள்ளிவாசலோடு தொடர்பிற்கு வருவோம். ஏராளமான நன்மைகளை செய்வதற்கு நமக்கு மரண சிந்தனையும் மறுமை சிந்தனையும் ஒரு மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, நம்மில் அனைவரினுடைய உள்ளத்திலும் நாம் மறுமையை குறித்தும் மரணத்தை குறித்தும் அதிகம் அதிகமான ஒரு எச்சரிக்கையோடும் அதை எதிர்பார்த்து அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.